நவ கிரகங்களின் இளவரசர்னு சொல்லக்கூடிய புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது நாள் வரைக்கும் எப்படியோ, ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க உடல் ஆரோக்கியத்துடனும் நல்ல வளமான வாழ்க்கையுடனும் வாழ அந்த தெய்வங்கள் துணை வரட்டும். வாழ்த்துக்கள். சரிங்க, இப்போ கன்னி ராசிக்காரங்களே தலைப்பை பார்த்திருப்பீங்க. தலைக்கு மேல கத்தி சுத்துற மாதிரி இதுதான் அதுதான்லாம் சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டங்கள் நம்மளை வந்து வாட்டி வதச்சுக்கிட்டு இருக்கு. எப்படா நமக்கு ஒரு விடுவு காலம் பிறக்குங்கிற மாதிரி தினம் தினம் போராட்டம். படுத்தா தூக்க வரல, சரியா சாப்பிட முடியல. இன்னும் சொல்ல போனா கன்னி ராசி யோசிக்கிறது என்ன தெரியுமா? டே, நம்மளெல்லாம் எப்படி இருக்க வேண்டியவங்க, எப்படி இருந்தவங்க, இப்ப நம்மளவே இப்படி வந்து எதுவுமே செய்ய முடியாத மாதிரி, யாரு என்ன பேசினாலும் கை கட்டி நிக்கிற மாதிரி மாத்தி விட்டுட்டாங்களே, நம்மளால இப்படியெல்லாம் மாறிடுச்சே, நம்மெல்லாம் இந்த மாதிரி இருந்து பழக்கமே இல்லையே அப்படின்னு நம்மளே நம்ம நொந்துக்க கூடிய அளவுக்கு வாழ்க்கை நம்மளை வந்து வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒரு மாதிரி கடுப்புல தான் வாழ்க்கை போயிட்டு இருக்கு இல்லையா? இதுல இன்னொரு விஷயமா சில பல மாற்றங்கள் வரப்போகுது, உஷாரா இருங்கன்னு சொல்லிதான் இந்த பதிவு வருது. அட ஏமா நீ வேற, ஆல்ரெடி எரியற நெருப்புல எண்ணெய ஊத்துன மாதிரி நீ வந்து சொல்றது இருக்கு, கொஞ்சமாவது மனசாட்சியோட பேசு அப்படின்னு கேக்குறீங்க. மன்னிச்சுக்கோங்க, ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நல்லதையும் சொல்லித்தான் ஆகணும், வரக்கூடிய பாதிப்பையும் சொல்லிதான் ஆகணும். நல்லதை தெரிஞ்சுக்காம கூட இருக்கலாம், ஆனா வரக்கூடிய பாதிப்பை முன்கூட்டி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது இல்லையா? கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கலாம். தலைக்கு வரக்கூடிய விஷயத்த முன்கூட்டியே அறிஞ்சுக்கிறப்போ தலைப்பாகையோட அது வந்து தள்ளி விட்டுறலாம். சோ அந்த வகையில கன்னி ராசிக்காரங்க கால் வைக்கக்கூடிய இடமெல்லாம் கன்னி வெடியா வச்சிருக்கீங்களேடா அப்படிங்கிற அளவுக்கு இதுல குடும்ப வாழ்க்கைக்குமே கணவன் மனைவி உறவு, சொந்த பந்தத்துடைய உறவு எல்லாத்துக்குமே ஆப்பு வைக்கிற மாதிரி சண்டை சச்சரவு அதிகப்படுத்துற மாதிரி ஒருத்தர் வராங்க. உங்களுக்கு ஆகாத ஒருத்தர்னே நான் சொல்லலாம். அப்படி யாருமா ஆகாதவங்க வரப்போறாங்க? சொந்தக்காரங்களா? அது வேணா உண்மைதான். ஒருத்தனை கூட எனக்கு பிடிக்காது, ஒருத்திய கூட எனக்கு பிடிக்காது, எல்லாரும் நாங்க எப்ப கீழே விழுவோம் கை தட்டி சிரிக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்களே கன்னிராசிக்காரங்களே. சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, செவ்வாய் பகவான் தான் உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் மூணுக்கு எட்டுக்கு உரியவருங்க. சொல்ல போனா இவர் உங்களுக்கு எதிரினே சொல்லலாம். இவர் அஷ்டமாதிபதியா பன்னெண்டாம் இடத்துக்கு வரார். நீச்ச ஸ்தானத்துல இருந்து வந்து இவர் மூத்த உடன்பிறப்புகள் வகையில தேவையில்லாத கௌரவ குறைபாடுகளை ஏற்படுத்தி இருப்பார். மனஸ்தாபங்கள் வந்திருக்கும், வாக்குவாதங்கள் ஏற்பட்டிருக்கும். சோ இப்ப இவரே பன்னெண்டாம் இடத்துக்கு வருவதனால குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை வரும். கணவன் மனைவி உறவு மட்டும் இல்லைங்க, நிம்மதியான தூக்கம் கிடைக்காது. தூக்கத்தை கெடுக்கக்கூடிய விஷயத்தை இந்த செவ்வாய் பகவான் பண்ண போறார். முன்னாடியே வந்து உடன்பிறப்புகளால அசிங்கப்பட்டிருப்பீங்க, அவமானப்பட்டிருப்பீங்க. என்னடா இது, நம்மளை கொண்டு வந்து இப்படி நிறுத்தி இருக்காங்களே, நம்ம தப்பே பண்ண கிடையாது அப்படிங்கிற மாதிரி. ஆனாலும் கன்னி ராசி என்ன செய்யணும்? கூட பிறந்தவங்களையும் சரி குடும்பத்தையும் சரி ஒரு நாளும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. என் தலையை வேணா வெட்டிக்கோடா, என் குடும்பத்தை ஒன்றும் பண்ணாத அப்படின்னு நிக்கிறதுல கன்னி தான் முதலிடம். சோ இப்படி கன்னி தவிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல செவ்வாய் பகவான், அதாவது ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு உறவுகளை குறிக்கக்கூடியவங்க. செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் திரும்பவும் சொல்றேங்க, உடன் பிறப்புங்கிற உறவை குறிக்கக்கூடியவர் தான் செவ்வாய் பகவான். சோ இவரை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி எதிரி. இவர் பன்னெண்டாம் இடத்துக்கு வரதுமே உங்களுடைய உடன் பிறப்புகளால திரும்பவும் உங்களுக்கு பாதிப்பு வரும், சண்டை சச்சரவு வரும், மனக்குழப்பங்கள் வரும், கஷ்டம் வரும். இதோட குடும்பத்துல நிறைய பிரச்சனை வந்துட்டு தலை விரிச்சு ஆடும். அம்மா ஒரு மாதிரி பயமா இருக்கு நீ சொல்றதெல்லாம் கேக்குறப்ப அப்படின்னு நினைப்பீங்க. கொஞ்சம் ஏதாவது நல்லதா இருந்தா சொல்லேன்னு கேட்பீங்க. முதல்ல இதை சொல்லிடுறேங்க, அதுக்கான தீர்வையும் சேர்த்து சொல்றேன், கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு மேட்டரே கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி பல பிரச்சனைய பார்த்தீங்க. தினம் தினம் வந்து பார்த்தோம்னாக்கா ரத்த களரி பூமிடா அப்படின்னு சொல்ற மாதிரி கன்னி ராசியுடைய வாழ்க்கை ரத்த களரியாதான் போயிட்டு இருக்கு இல்லையா? போராட்டம் சதா நேரமும் தோல்வி, துவண்டு போறது, சோர்ந்து போறது அப்படிங்கிற மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கக்கூடிய கன்னிக்கு செவ்வாய் பகவான் எச்சரிக்கை கொடுக்கிறாருங்க. அது கூடவே நான் பின்னாடி சில விஷயங்களை சொல்றேன், தெளிவா கேட்டுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நவ கிரகங்களிலேயே சனி பகவானுக்கு அடுத்தபடியா, ராகு கேதுக்கு அடுத்தபடியா செவ்வாய் பகவான் வலிமையான கிரகங்க. ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க, எதிரியுடைய தொல்லை அதிகமா இருக்கு, கொலை கொள்ளை, கோர்ட்டு கேஸ் வழக்கு, ஜெயிலுக்கு போறது, இந்த மாதிரி பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாம் வருது அப்படின்னாக்கா செவ்வாய் பகவானுடைய பாதிப்பும் உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குங்க. சோ அந்த வகையில கன்னிராசிக்காரர்களுக்கு செவ்வாயுடைய பலம் குறைவா இருக்கு, அவர் வீக்கா இருக்கனால உங்களை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கார். இப்ப இது சரி செய்ய என்ன பண்ணணும்? இப்ப ஒருத்தருடைய வாழ்க்கையில நீதி நெறியை நிலைநாட்டக்கூடியவருங்க இவர்தான். இவரே சில நேரங்கள்ல நீதியை கெடுக்கவும் செய்கிறார். இவர் என்னதான் பண்றது, எப்படிதான் சரி கட்டுறது? சொல்ல போனா என் லைஃப்ல ஒன்பது நவகிரகமுமே எனக்கு வந்து எதிராதான் இருக்காங்க போலயே. இந்த அதிபதி அதிபதினு சொல்ற புதன் பகவான் அவர் என்னமா பண்றாரு? செவ்வாய்க்கு அடுத்த நாள் புதன் தானே, ஓங்கி ஒரு அப்ப அப்ப கூடாதா செவ்வாய் பகவான்? இப்படிலாம் கூட சில சமயங்கள்ல கன்னி ராசி என்ன சொல்றதுனாக்கா அதிகமான நகைச்சுவை உணர்வோட பேசுறீங்க, ஆனா உள்ளுக்குள்ள வழிகள் வந்துட்டு அதிகம், அதை மறைக்கிறதுக்கான ஒரு முகமூடியாதான் நீங்க அதை பயன்படுத்துறீங்க. சோ உங்க போக்கிலேயே சொல்றேன், ஜூன் மாதம் ஆறாம் தேதியிலிருந்து ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் கன்னி ராசிக்காரர்களுக்கு எச்சரிக்கையா இருங்க. எதை செஞ்சாலும் சரி, பேசுறதோ செய்யறதோ, ஆனா புதுசா முயற்சி மட்டும் பண்ணிடாதீங்க. சொல்ல போனா இப்ப நீங்க படக்கூடிய கஷ்டங்களை பார்த்து உங்களுக்கு எதிரிகள்னு ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா அவங்க கூட கம்முன்னு ஒதுங்கிப்பாங்க. எதிரிகளால தூக்கம் கெடுறதுக்கு வாய்ப்பில்லை, ஆனா உறவுகளால தூக்கம் கெடும், நிம்மதி கெடும். அடுத்து எட்டாம் வீட்டுக்கு அதிபதி அஷ்டமாதிபதி மறைவதுங்கிறது உங்களுக்கு நல்ல விஷயங்க.
கடல் கடந்த பயணங்களை மட்டும் தடுத்துக்கோங்க. கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது. அதே போல உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல எதிரிகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சுனாக்கா உங்களுக்கும் பாதிப்பு வரும். என்னம்மா இது, அவங்க தோத்தா நான் ஜெயிப்பேன் இல்லையா அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா? கண்டிப்பா அவங்க தோத்தா நீங்க ஜெயிப்பீங்க. ஆனா அந்த ஜெயிக்கிறது கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது ஒரு வகையில பாதிப்பை கொடுக்குங்க. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே போல நிலம் சார்ந்த விஷயங்கள், கூட பிறந்தவங்க சார்ந்த விஷயங்கள்ல பாதிப்பை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் யாருங்க? பூமிக்காரகன், அங்காரகன், நிலத்துக்கு சொந்தமானவர். உங்ககிட்ட நிலம் இருக்கிறதும் இல்லாம போறதுக்கும் காரணகர்த்தாவே இவர்தான். ஏன்னா இவர் நினைச்சா மட்டும்தான் உங்களால ஒரு கைப்பிடி மண்ணாவது வாங்க முடியும். மண்ணுக்கு சொந்தக்காரர். இதோட பலவிதமான பாதிப்புகளை சந்திப்பீங்க. உங்களுடைய பதட்டம், முன்கோபம், தேவையில்லாத விமர்சனம், உங்களை பத்தினது சண்டை சச்சரவு இதெல்லாம் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனக்கு சொல்லவே கஷ்டமா இருக்குங்க. குறிப்பா உடன்பிறப்புகளால மோதல் வரும். அப்படி ஒரு சண்டை சச்சரவு வர மாதிரி இருக்கு அப்படின்னாக்க அந்த மோதல் போக்கை கைவிட்டுடுங்க. ஒரு அடி அடிச்சா கூட பரவாயில்ல, வாங்கிக்கோங்க, பொறுமையா இருந்துக்கோங்க. அது ஏன்னா உங்களை விட அவங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துறதுங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியுங்க. நீங்க கோபப்பட்டீங்கன்னாக்கா அவங்க கெட்டாங்க. அதே போல தொழில வழக்குகள்ல கட்டாயம் செலவு ஏற்படும். இதோட இளைய உடன்பிறப்புகள் இருக்கு இல்லையா, தம்பியோ தங்கச்சியோ, இந்த மாதிரி ஒரு இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேங்க. பிளட் சம்பந்தப்பட்டவங்க இல்ல இதே மாதிரி உடன்பிறப்புகளாக இருக்கக்கூடிய சித்தப்பா பையன், பெரியப்பா பையன், இந்த மாதிரி அங்காளி பங்காளி, ஒண்ணு விட்டவங்க ரெண்டு விட்டவங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு அண்ணனாவோ தம்பியாவோ தங்கச்சியாவோ இது போன்ற ஏதாவது உறவுகள் இருந்தா கூடங்க தயவு செஞ்சு நம்பாதீங்க. அவர்களால உங்களுக்கு பாதிப்பு, நல்ல குழிய தோண்டி வச்சுட்டு மேல இலைய போட்டு உங்களை கூப்பிட்டு தள்ளி விடுற மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணிருப்பாங்க, பண்ணுவாங்க, இனியும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதனால உஷாரா இருங்க. இப்ப முழுசா நீங்க நம்ப வேண்டியது யார் தெரியுமா? ஒரே ஒரு உறவு, தாயுடைய உறவு. தாய்கிட்ட எந்த ஒரு பாதிப்பும் உங்களுக்கு வராது. தாயுடைய வளர்ச்சி, அவங்களுடைய ஆலோசனையினால உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். ஒட்டுமொத்தமா யாரால என்ன பாதிப்பு வந்தாலும் தாய் உங்களை காப்பாத்துவாங்க. தாய் உறவை கெட்டியா பிடிச்சுக்கோங்க. நல்லது கெட்டது அவங்க கிட்ட பகிர்ந்துக்கோங்க. அவங்களுடைய ஆலோசனையை கேட்டு நிறைய விஷயங்களை முடிவெடுக்கிறது நல்லது, செயல்படுறது நல்லது. இதோ இதோட இந்த நாற்பத்தஞ்சு நாட்கள்ங்க, அடுத்த நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு செவ்வாய் பகவானுடைய பாதிப்பை முடிஞ்ச அளவுக்கு சமாளிக்கிறதுக்கு உங்களுக்கு புதன் பகவான் துணை வருவார். இவருடைய சஞ்சாரம்ங்கிறது தசம லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால பாதிப்புகள் வந்தாலும் நீங்க நிதானிச்சு செயல்பட்டீங்க அப்படின்னா, ஒரு விஷயத்த பொறுமையா நிறுத்தி நிதானிச்சு பார்த்துட்டீங்க அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய அந்த வில்லங்கங்கள் உங்களுக்கு தென்பட்டுடும். புதன் பகவான் யாருங்க? புத்திக்கு அதிபதி. இவர் உங்களுக்கு அதிபதியா இருக்காருன்னா கன்னி ராசிக்காரர்கள் எல்லாரும் மெச்சக்கூடிய அளவுக்கு புத்திசாலியா வலம் வரீங்க. அவன் அவன் முடியாதுன்னு விட்டு போன விஷயத்த கூட சர்வ சாதாரணமா செய்யக்கூடிய வல்லமை புதன் பகவான் தான் கொடுத்திருக்காருங்க. அதே வகையில செவ்வாய் பகவான் கொடுக்கக்கூடிய பாதிப்புமே இவர் உங்களுக்கு பாதுகாப்பா கொடுப்பாருங்க. திரும்ப சொல்றது, இவர் உங்களுக்கு என்ன பண்றாருனாக்கா செவ்வாய் பகவானுடைய வாய்ப்பு இது வந்து நம்ம தலையில என்ன எழுதி இருக்கோ அது நடக்கும், அந்த மாதிரி தான், சரிங்களா? சோ இவர் செய்யக்கூடிய விஷயத்தை நம்பி அவனை அடிக்க போறேன், கீழே குனிஞ்சுக்கோ தம்பி, அவன் தம்பி அவன் வேணும்னே உன்கிட்ட வம்பு இழுக்கிறான், பேசாம பொறுமையா இருந்துக்கோ, இப்படி ஒரு சில விஷயங்களை நமக்கு காட்டி கொடுப்பார். யாருன்னா உங்களுடைய அதிபதி. சோ அப்படி ஒரு விஷயம் ஒருத்தவங்க வாயில இருந்து வருது, ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையா வருது அப்படின்னா அதை கெட்டியா பிடிச்சுக்கோங்க. சரிடா, ரைட்ரா சாமி, இது ஏதோ பிரச்சனை வரப்போகுது, உஷாரா இருந்துப்போம் அந்த மாதிரி. மத்தபடி உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. நிதானம்ங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் கன்னி ராசிக்காரங்க கையில எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களை யாராலையுமே வீழ்த்த முடியாது. இதோட செவ்வாய் பகவானாலதான் உங்களுக்கு பாதிப்புன்னு நான் சொன்னேன். அவரை சரி கட்டுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? அவருடைய அதிர்ஷ்ட தெய்வமான முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும். செவ்வாய்க்கிழமைகள் தோறும் செவ்வரளி மாலையால முருகப்பெருமானுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு அவருக்கு மாலையாக சூட்டி அவருடைய பெயர்ல அர்ச்சனை செய்து அவருக்கு ரொம்ப பிடிச்சமான, திரும்பவும் சொல்றேங்க, தேனும் தினைமாவும் கலந்ததை நெய்வேத்தியமாக கொடுக்கலாம். இதோட இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு துவரம் பருப்பு இருக்கு இல்லையா, அதை உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு கால் கிலோவோ அரை கிலோவோ ஒரு கிலோவோ நீங்க தானம் கொடுக்கலாம். அதே போல துறவிகளுக்கு செந்நிற ஆடைகளை தானம் கொடுக்கலாம். இதனால அந்த முருகப்பெருமானுடைய பரிபூரண அருள் கிடைக்கும். செவ்வாய் பகவானுடைய பாதிப்புகள் விலகுங்க. நீங்க தொட்டது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சாதகமா முடியும். தொட்டதெல்லாம் வெற்றியா மாறுதோ இல்லையோ வினை இல்லாமல் போகும். சோ இதன் காரணமா உங்க வாழ்க்கையில ஏற்றமும் நல்ல நல்ல மாற்றமும் கிடைக்க பெறுவீங்க. இதுல கடன் தொல்லையால பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்க இந்த வழிபாடு செய்வதனால, இந்த தான தர்மங்களை செய்வதனால அந்த கடன் பிரச்சனையில இருந்து முழுவதுமாக வெளிவரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதோட எதிரிகளை எதிர்க்கக்கூடிய சக்தி, வீரம், உங்களுடைய உடன்பிறப்புகள் கிட்ட இணக்கம், பரிவு, வீடு, நிலம் இது போன்ற வாழ்க்கைக்கு வளம் சேர்க்கக்கூடிய விஷயங்கள் கிடைக்க பெறுவீங்க. எல்லா விதங்கள்லையுமே வெற்றிகள் கிடைக்கும். பேரு, புகழ், கௌரவம்னு பட்டம், பதவிகள் எல்லாமே உங்களை தேடி வரும். ஒட்டுமொத்தமா செவ்வாய் பகவான் செய்யக்கூடிய தீமைகள் மறைந்து நன்மைகள் விளையும். வெற்றிவேல் முருகன் துணையோடுங்க. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. கந்த கடவுள் இருக்க, கருணை மூர்த்தி இருக்க, கவலை இல்லாத வாழ்க்கையை கன்னி கண்ணியமாக வாழ வழியுண்டு. போய் கெட்டியா பிடிச்சுக்கோங்க. என்ன கேட்டீங்கன்னா செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் முருகனை வழிபாடு செய்யறதெல்லாம் கிடையாது. அணு தினமும் கன்னிராசிக்காரங்க வந்துட்டு முருகனை வழிபாடு செஞ்சே ஆகணும். புரியுதுங்களா? நல்லா இருப்பீங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.